வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு மார்ச் 2026 எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகிறதுங்கிறது கொஞ்சம் துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு இந்தந்த கிரகங்கள் இப்படி இருந்தால் எது மாதிரி கர்ம பலன் வருங்கிறத தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் சில முடிவுகள் எடுக்கக்கூடிய அளவுக்கு தகவல்களாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக நான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்ச் 2026 வந்து ஒரு அற்புதமான ஒரு மாதமாக வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற அதோட கும்பராசியில், அதாவது ரிஷபத்துக்கு 10ஆம் இடம் கும்பமாக வருகிறது. அந்த கும்பத்தில் பார்த்தீங்கன்னா 4 கிரகம் சேருகிறது. என்னென்ன கிரகம்? ராகு, சூரியன், புதன், செவ்வாய். அருமை. இதில் பாருங்க, 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஸோ இது மாதிரி ஒரு அமைப்பு, ராசி அதிபதியே வந்து 11ஆம் இடத்துல உச்சம் பெறுவது அருமையான விஷயம். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் தொழில் மேன்மை, அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் இன்னும் கொஞ்சம் அழுத்தம், இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் நல்லா போட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உத்வேகமாக இந்த தரம் நான் கரெக்டாக பண்ணிட்டேன்டா அப்படிங்கிற அளவுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026 மார்ச் மாதம் இருக்க போகுங்கிறது நாம் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக பார்க்க போகிறோம். எப்படி ஏன் சார் இப்படி வருதுன்னா, அதை வந்து இந்த 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானம், ஸ்டேட்டஸ் ஸ்தானம், உங்களுடைய கர்மஸ்தானத்தை குருங்கிற 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அவர் 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். அருமை. இதுல மார்ச் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் 11ஆம் இடத்துக்கு போகிறது இன்னுமே அருமை. ஸோ இது என்னன்னா ஒரு அற்புதமான மாதம். ஒரு 6 மாசமாக நீங்கள் செய்த பல ஒரு முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு பலன் அளிக்க ஆரம்பிச்சிருச்சு சாமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்குது. புது தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லத்தரசையாக இருக்கிறவங்க வந்து திடீர்னு சைடில் ஒன்று ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க சைடில் ஒன்று ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க வேலையை விட்டுட்டு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே 10ஆம் இடத்துல வந்து குருவின் பார்வை பெற்று ராஜ கிரகமாகிய சூரியன், செவ்வாய், ராகு எல்லாம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கரெக்டாக முயற்சிகள் கைகூடி வச்சது, எல்லாமே டக் டக் டக்குன்னு ஓரளவுக்கு நடந்துருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026 மார்ச் மாதம் ஒரு நல்லாவே ஒரு இந்த 2026 வந்து ஒரு அற்புதமான ஒரு இயராக உங்களுக்கு ஆக்கிருக்கு வேணுங்கிற ஒரு கேம் சேஞ்சராக, ட்ரெண்ட் செட்டராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. நீங்கள் வந்து பிப்ரவரி மாதம் செய்த முயற்சிகள் எல்லாம் மார்ச் மாதம் கொஞ்சம் எல்லாமே ஓரளவுக்கு உருவம் எடுத்து எல்லாமே ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கும் நீங்கள் உத்வேகமாக செயல்படும் பொழுது மற்றவங்களுடைய கோஆப்ரேஷன், ஏன்னா நம்ம வந்து தனியாக நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு ஒன்று சேர அமையிறப்ப தான் நமக்கு அந்த ஞானோதயம், அந்த ஐடியா, அந்த பார்ட்னர்ஷிப்பு, அந்த meeting the right person at the right time, doing the right thing at the right time சொல்லுவாங்க. சரியான நேரத்தில் சரியான ஒரு அமைப்பை செய்யும் பொழுது தான் அது கிளிக் ஆகக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026 மார்ச் மாதம் இந்த நாலு கிரகங்கள், அதில் பார்த்தீங்கன்னா 2 கிரகங்கள் ராஜ கிரகங்களாக சூரியன் செவ்வாயும் 10ஆம் இடத்துல வந்து குருவின் பார்வை பெறுவதுதான் அங்கே வந்து எல்லாமே ப்ளஸ்ஸு. அப்படி வரும் பொழுது கைகூடும். அதே சமயத்தில் உங்களுக்கு தசையா புக்திகளாக ஓரளவுக்கு நல்லா இருந்துட்டா கேட்கவே வேண்டாம், இன்னுமே ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி மார்ச் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் 11ஆம் இடத்துக்கு போவது, சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் கடைசியில் 12ஆம் இடத்துக்கே போகிறது எல்லாமே அற்புதம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை வந்து ஓரளவுக்கு ரிஷபராசிக்காரர்கள் ஓரளவுக்கு யூஸ் பண்ணிக்கணும். மாணவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வேணுங்கிறத கொஞ்சம் என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஹையர் ஸ்டடீஸ் என்ன ஒரு குழப்பமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷன் கிடைக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி கம்பெனி போகலாம், எந்த மாதிரி கம்பெனி மாறலாம், எப்படி நம்ம எதிர்பார்க்குற ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு கிளாரிட்டி கிடைக்கும். எப்பவுமே ஒரு கிளாரிட்டி கிடைச்சிட்டா எல்லாமே செஞ்சிடலாம். தெளிவு பிறக்கும் பொழுது நமக்கு என்ன செய்யணுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ணிடலாம். தெளிவு பெறாதப்ப தான் நம்ம போய் மாட்டிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த குருவின் பார்வை தான் இதில் நிவர்த்தியாக வருகிறது. ஸோ கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்ச் 2026 ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் என்னென்னா இந்த வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து நீங்கள் எது மாதிரி ஒரு ஜாதகத்தில் பிறந்தீங்கிற ஜாதகத்தை போட்டு நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, ரிஷபராசியில் பிறந்திருக்குனாலும் என்ன லக்னம், நீங்கள் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம். பட் என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்கிறதையெல்லாம் பார்த்து அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கார் உங்கள் ஜாதகத்தில், அதே மாதிரி இப்போ என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் இப்போ உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது, அந்த தசாபுக்தி தசநாதனும் புக்திநாதனும் இப்போ நம்ம செய்து சொன்ன கோச்சார அமைப்பில் வந்து எது மாதிரி அமைப்பில் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள், இது எல்லாமே நாம் வந்து ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள், அதாவது அடுத்த வரக்கூடிய ஒரு 6 மாத காலங்கள், 3 மாத காலங்கள் எப்படி இருக்க போகுது, ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுதுங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டு எது மாற திசையில் நம்மளுடைய வாழ்க்கை திரும்ப போகிறது, நம்ம கர்மா நம்ம பிராப்தங்கள் எப்படி காட்டுது, எது எது வந்து நமக்கு உகந்ததாக இருக்கிறது, எது நமக்கு உகந்ததாக இல்லை. இப்போ நம்ம ஒரு மாதிரி கன்ஃபியூஷனில் இருக்கோம், நம்மளோட லைஃப் எப்படி போகும், எப்போ மாறலாம், எது கிடைக்கும், எது கிடைக்காது, எப்போ இந்த பிரச்சனை சால்வ் ஆகும், எப்போ அது வருங்கிறதுக்கு இந்திய வேத ஜோதிடமாகிய அறிவியல் சார்ந்த கலை சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம ஜாதகத்தில் உள்ளது உள்ளவாறு தெரிந்து இப்போ நம்ம பேசின கோச்சார அமைப்பையும் உள்ளே கொண்டு வந்து நாம் பிரித்து பார்க்கும் பொழுது துல்லியமான அக்யூரேட் ப்ரிடிக்ஷனை நம்ம தெரிந்து அது மூலமாக நாம் சில கிளாரிட்டி பெற்று, ஓ இப்படி தான் இந்த நேரத்தில் ஆக போகுதா, எந்த நேரத்தில் இது பண்ணலாம், எந்த சாய்ஸை நம்ம எடுக்கலாம், எந்த சாய்ஸை நம்ம எலிமினேட் பண்ணலாம், எது வந்து நமக்கு உகந்ததாக இருக்குது, வெளிநாடு வாய்ப்புகள் உண்டா அல்லது உள்நாட்டு வாய்ப்பா, கவர்மெண்ட் ஜாபா, ப்ரைவேட் செக்டாரா, இல்லை நமக்கு தொழில் தான் நமக்கு நல்லா வருமா, அல்லது மாணவர்களாக இருந்தால் என்ன அவங்க ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலாம், 11th என்ன குரூப் எடுக்கலாம், காலேஜ் எது மாதிரி போகலாம், நம்ம ஸ்டேட்டுக்குள்ளே இருப்பாங்களா அல்லது அதர் ஸ்டேட் போவாங்களா, அல்லது வெளிநாடே வந்து டிகிரி படிக்கிறதுக்கு போகணுமா அல்லது பிஜி படிக்கிறதுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் இருக்கா, எது மாதிரி விஷயங்கள் இருக்குங்கிறதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்பை பொறுத்து 12 கட்டங்களில் 9 கிரகங்கள் 27 நட்சத்திரத்தில் எப்படி படர்ந்திருக்கிறதுங்கிறதை பொறுத்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த சொன்ன இந்த மார்ச் மாத பலன் இருக்கக்கூடிய கோச்சாரத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது ஒன்றுமே சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஒன்றுமே நல்ல முறையில் நம்ம தெரிந்து அது மூலமாக பொருள் விரயம், தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து எந்த நேரத்தில் எது மாதிரி விஷயங்கள் நமக்கு கிளிக் ஆகும், எந்த நேரத்தில் எது மாதிரி விஷயங்கள் செய்தால் நமக்கு வந்து தேவையற்ற ஒரு முயற்சி வேஸ்ட் ஆகாமல் எது மாதிரி நமக்கு சக்ஸஸ் ஆகுங்கிறத நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து கண்டிப்பாக பலன் அனுபவிக்க முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.